அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கனகபிரபா பிரசாத், சேலத்திலிருந்து. சர்வதேச அளவில் அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்கிறதுல தொடர்ந்து இந்தியா தாங்க முதல் இடத்துல இருக்குது. ஸ்வீடனைச் சேர்ந்த ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆய்வு அமைப்பானது அவங்க ஆய்வு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலகட்டத்தை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காலகட்டத்தில் இந்தியா நாலு புள்ளி ஏழு சதவீதம் ஆயுத இறக்குமதியை அதிகரிச்சிருக்காங்கன்னும், அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தான் ஐந்தாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போது உலகத்தில் ஆங்காங்கே போரச்சங்கள் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த சீனாவினுடைய அச்சுறுத்தல் காரணமாகவே இந்த இரு நாடுகளும் போர்க்கருவிகளை ரொம்ப அதிகமாக வாங்குறாங்கங்கிறத சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்டைய நாடுகளிலிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களை தவிர்க்கிறதுக்காகவும் எதிர்கால இந்திய மக்களினுடைய அமைதிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் பாஜக அரசு தொடர்ந்து அவங்களோட ஈடுபாடை காட்டிட்டு வர்றாங்கங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது.